கார்த்தி தீபா சீரியலை இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசி வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம கார்த்தி மாட்டுக்கு வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. ஓ, எங்கள் தாத்தா வந்து இந்த வீட்டுக்குள்ளே வந்து வர முடியாதா? எப்படி எங்கள் மாமாவை வந்து கோயிலை வந்து திறக்கிறதுக்கு ஃபங்க்ஷன் வைக்கிறதுக்கு நீங்கள் அனுப்பிச்சி வைக்க மாட்டீங்களா? நீங்களா எப்படி எங்கள் மாமா வந்து அனுப்பிச்சி வைக்கிறீங்கன்னு மட்டும் பொறுத்திருந்து பாருங்கங்கிற மாதிரி கார்த்தி வந்து அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. வேறு லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து, அக்கா நீ வந்து எதுக்கும் வந்து கார்த்தி வந்து ஏதாவது ஒன்று பேசி நீ அவனுக்கு கீழே இல்லைங்கிறத நிரூபித்து காட்டணும். ஏய், அதுக்கெல்லாம் நிரூபித்து காட்டணுமா என்ன? ஆமாக்கா, வேறு ஆப்ஷன் இல்லை, வேறு வழியும் இல்லை. தயவு செஞ்சு நீ அப்பப்போ வந்து நீ தான் மேலே இருக்க, கார்த்தி கீழே இருக்காங்கிறத நிரூபித்து காட்டணும். அது எப்படி நிற்க வை அப்படின்னு சொல்லும்போது, சேர் தான் ஆப்போசிட்டில் இருக்கே, என்னக்கா இதெல்லாம் சொல்லி தான் தெரிய வைக்கணுமா என்ன? அந்த சேரை மாட்டுங்க ஒழிச்சு வச்சிரு, இல்லை எல்லாரையும் வச்சு எடுத்துகிட்டு போக சொல்லிடுன்னு அப்படியே கை தட்டுறாங்க. இங்கே எந்த சேரும் இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. சாமுண்டீஸ்வரி உடனே வந்து அந்த இடத்துல வந்து எந்த சேருமே இல்லை அந்த ரூமில். ஒரு பக்கம் கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. சந்திரலேகா வந்து பேசுகிறாங்க. ஏய் கார்த்தி இங்கே வாப்பா, உன்னை வந்து அக்கா வந்து கூப்பிட்றாங்க அப்படின்னு சொன்னோன்னே சரி வரேன்னு சொல்லிட்டு அப்படி வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. சேரில் இவங்க மாட்டுக்கு மாதம் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. சாமுண்டீஸ்வரி, என்ன மேடம் கூப்பிட்டீங்க? நான் யார் முன்னாடி நின்று பதில் சொல்லி எனக்கு பழக்கமே இல்லை, உட்காந்து பேசி தான் எனக்கு பழக்கம் அப்படின்னு சொல்லும்போது, என்னது உட்காந்து பேச போறியா, என்ன நினச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்கள் அக்கா முன்னாடியெல்லாம் யாரும் உட்காந்ததே இல்லை. ஓ, கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்தணும்னு தான் இது மாதிரி திட்டமா? இவங்கெல்லாம் இன்னமும் எந்த காலத்தில் இருக்காங்க, இவங்கெல்லாம் மாறவே மாட்டாங்களோ அப்படின்னு சொல்லி தான் திங்க் பண்ணிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம கார்த்தி. இப்போ ஏதாவது ஒன்றும் பதிலடி கொடுத்தே ஆகணுமே, ஓவர் சீனாக இருக்கே, இப்போ கார்த்தியோட மாசு என்ன ஏதுன்னு காட்டிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு மேலே எதுவும் ஊஞ்சல் கீஞ்சல் இருக்குமான்னு சொல்லி பார்க்குறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து, தம்பி இங்கே ஊஞ்சல்லாம் ஒன்றும் கிடையாது, நீ ஒன்றும் மாஸ் பண்ணிட முடியாது, சரியா, இதுக்கு ஊஞ்சல் வேணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் புத்திசாலித்தனமாக செயல்பட்டாலே போதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம கார்த்தி. அப்போன்னு பார்த்து அவங்க யாரோ ஒருத்தவங்க காஃபி வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. நம்ம கார்த்தி வந்து சிம்பிளாக வந்து காஃபி எடுத்து சாமுண்டீஸ்வரி மேலே வந்து தட்டி விடுற மாதிரி செஞ்சிடுறாங்க. அந்த வேலைக்கார அம்மா வந்து அப்படியே சாமுண்டீஸ்வரி மேலே வந்து காஃபி வந்து கொட்டிடுறாங்க. அம்மா அம்மா மன்னிச்சிருமா மன்னிச்சிருமா, தெரியாமல் நடந்துருச்சுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து மன்னிப்பு வந்து கேட்குறாங்க. அப்பாடா, சேர்லேருந்து எப்படி இருந்தாலும் சாமுண்டீஸ்வரி ஏஞ்சிருவாங்க. அதுக்கப்புறம் என்ன, இந்த கார்த்தியோட ஆட்டத்தை ஆரம்பிக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லி நம்ம கார்த்தி வந்து அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, அக்கா என்னக்கா அதுவும் இவ்வளோ காஸ்ட்லியான புடவையில் வந்து காஃபி கொட்டிடுச்சேன்னு சொல்லி காஃபி வந்து தட்டி விட்டுட்டு இருக்காங்க. ஏன் சின்ன ஒரு ஈர துணியை வச்சு. அப்போன்னு பார்த்து கார்த்தி வந்து காணோம். அக்கா உன்னை பார்த்து பயந்து கார்த்தி இங்கேருந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி அங்கே தப்பு கணக்கு போட்டுட்டு இருக்காங்க. இருந்தாலும் காஸ்ட்லி புடவை, காஃபி கொட்டிடுச்சேன்னு எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது, என்ன மேடம் காஃபி வந்து கொட்டிடுச்சா, யாரையாவது வந்து என் முன்னாடி உட்கார வச்சு பேசுங்க, ஆனால் எனக்கு எப்போதும் வந்து யார் உட்கார்ந்தாலும் நான் வந்து பதில் சொல்லுவேன், நின்றுட்டு பேசுறதுலாம் என் பழக்கமே இல்லை, சேர் எடுத்து போட சொல்லுங்கள், என் முன்னாடியெல்லாம் உட்காந்து பேசலாம், எந்த பிரச்சனையும் இல்லைன்னு கார்த்தி வந்து காமெடி பண்ணுறாங்க. ஏய் என் அக்கா சேரில் நீ உட்காந்துட்டு இருக்க, உட்கார்றதுக்கு தானே சேரு, அவங்க இந்த சேரை வந்து மிஸ் பண்ணிட்டாங்க, இந்த சேர் என்னை நோக்கி வந்துருச்சு, அவ்வளோதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி மாஸ் பண்ணுறாங்க நம்ம கார்த்தி. என்னமோ உங்கள் முன்னாடி உட்காந்து பேசக்கூடாது நீங்கள், சரி இப்போ எதுக்காக என்ன கூப்பிட்டீங்க சொல்லுங்கள் பார்ப்போம், நானும் கேட்குறேன் மேடம், என்னமோ தெரியல இந்த சேர் மட்டும் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு நீங்கள் உட்கார்ற சேரில் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து முன்னையும் பின்னையும் வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டே வந்து அந்த கார்த்தி மாட்டுக்கும் வந்து காமெடியாக வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. வேற லெவலில் மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். சகுந்தலா வந்து செம்மையாக வந்து முறைக்கிறாங்க சாருலேதாவை. ஏய் நான் மாட்டுக்கும் பேசாமல் இருந்திருப்பேன், அவன் முன்னாடி நான் மாஸ்க் காட்டணும்னு சொன்னேன், ஆனால் ஏன் முன்னாடி அவர் மாஸ்க் காட்டினது தான் மிச்சம். என்ன மேடம் நீங்கள் மறந்துட்டீங்களா, அடுத்த வாட்டி சொல்லுங்கள் திருப்பி நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து மாஸ் பண்ணிட்டு அங்கேருந்து குடுக்குடுன்னு ஏஞ்சி வந்து போகிறாங்க. ஏய் என்னை வந்து அசிங்கப்படுத்திட்டாண்டி, என்னால் இதை ஜீரணிக்கவே முடியல அப்படின்னு சொல்லி சாமுண்டீஸ்வரி வந்து யோசிக்கிறாங்க.